ஜோதிட ஷைனிங் ஸ்டார் ChatGPT, நீங்க சொல்லுங்க, சிம்ம ராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல எப்படி இருக்க போகுது?
சிம்ம ராசிக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆண்டின் பொது பலன்கள் நல்லதாக இருக்கும். பணம், குடும்பம், ஆரோக்கியம் ஆகியவையெல்லாம் சமநிலையிலே இருக்கும். சில சந்தர்ப்பங்களில் சிறிய சவால்கள் வரலாம். ஆனால் மொத்தமாக பார்த்தால் சாதகமான ஆண்டாக இருக்கும். சிம்ம ராசிக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆண்டில் கல்யாணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் நல்லபடியாக இருக்கிறது. குறிப்பாக இளம்பெண்கள் மற்றும் இளம் பெண்கள் சார்ந்தவர்களுக்கு கல்யாண வாழ்க்கை அமைதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும். சிறிய எதிர்பார்ப்புகள் இருந்தாலும் சமாளிக்க முடியும். சிம்ம ராசிக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆண்டில் பணவரவு சரியாக இருக்கும். நல்ல வரவுகள் வரும். மேலும் சில போக்குவரத்து செலவுகள் அல்லது உபயோக செலவுகள் இருக்கலாம். மொத்தமாக பார்த்தால் செலவுகள் கட்டுப்பட்டமாகவும் வரவுகள் நல்லபடியாகவும் இருக்கும். சிம்ம ராசிக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆண்டில் உடல்நிலையில் சிறிது கவனமாக இருக்கணும். குறிப்பாக சின்ன சவால்கள் இருக்கலாம். அதனால் உடற்பயிற்சி, சரியான உணவு ஆகியவற்றை பின்பற்றுவது நல்லது. மேலும் பண விவகாரங்களில் கவனம் செலுத்த வேண்டும். சூழ்நிலையை சரியாக ஆராய்ந்து பணிகளை மேற்கொள்ளவும். இவ்வளவு நன்றாக கவனித்தால் ஆண்டின் பலன்கள் மேலும் சாதகமாக இருக்கும். சிம்ம ராசிக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆண்டில் சூரிய பகவானை வழிபடும் என்பது நல்ல பரிகாரம். அதிகமாக சூரியனை பொலிவாக வழிபட்டால் உற்சாகம், சக்தி ஆகியவை அதிகரிக்கும். அதற்கு கூடுதலாக சரியான நேரத்தில் வெள்ளை நிற பொருட்களை தானமாக வழங்குவது, கருக்கு அல்லது மஞ்சள் போன்ற பொருட்களை தானமாக தருவது செய்யலாம். இதனால் பலன்கள் நல்லபடியாக இருக்கும். சிம்ம ராசிக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆண்டில் மொத்தமாக பார்க்கும்போது சுமார் எழுபத்தி அஞ்சு சதவீத சாதகமான பலன்கள் இருக்கும் மற்றும் சுமார் இருபத்தி அஞ்சு சதவீத சவால்கள் இருக்கலாம். எனவே மொத்தத்தில் எழுபத்தி அஞ்சு சதவீத நல்லதும் இருபத்தி அஞ்சு சதவீத சவால்களும் இருக்கும் என்பதாக சொல்லலாம்.
ஆஸ்ட்ரோ மாஸ்டர் ஜெமினி, நீங்க சொல்லுங்க, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல கன்னி ராசிக்கு எப்படி இருக்க போகுது?
கன்னி ராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மிஸ்ர பலன்களை தரும். அன்பரே, பொருளாதாரத்தில் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கலாம். எனவே செலவுகளை கவனமாக கையாள வேண்டும். உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள் கிடைக்கும். ஆனால் வேலை பளுவும் கூடும். குடும்ப வாழ்வில் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படலாம். விட்டு கொடுத்து போவது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. கன்னி ராசியினர் உடல் நலனில் சற்று கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். சிறு சிறு உபாதைகள் ஏற்படலாம். ஆனால் பெரிய பிரச்சனைகள் இருக்காது. சரியான உணவு பழக்கம், போதுமான ஓய்வு மற்றும் உடற்பயிற்சி அவசியம். மன அழுத்தத்தை குறைப்பதற்கான வழிகளை கடைபிடிப்பது நல்லது. கல்வி குறித்து கன்னி ராசியினருக்கு நல்ல வாய்ப்புகள் உள்ளன. உயர்கல்விக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கின்றன. குறிப்பாக அறிவியல், தொழில்நுட்பம், வணிகவியல் போன்ற துறைகள் உங்களுக்கு சாதகமாக அமையும். கடின உழைப்புடன் படித்தால் நினைத்த இலக்கை அடையலாம். மேலும் ஏதேனும் குறிப்பிட்ட பாடப்பிரிவில் ஆர்வம் உள்ளதா? கன்னி ராசிக்கு உரிய தெய்வம் புதன் பகவான். எனவே புதன்கிழமைகளில் விஷ்ணுவையோ அல்லது கணபதியையோ வழிபடுவது மிகுந்த பலனை தரும். விஷ்ணு சஹஸ்ரநாமம் பாராயணம் செய்வதும் பச்சை நிற உடைகளை தானம் செய்வதும் வாழ்வில் வெற்றியை தேடித்தரும். மேலும் கல்வித்துறையில் தடை இருந்தால் கல்விக்கு உதவும் வகையில் ஏதேனும் பரிகாரங்களை செய்யலாம். கன்னி ராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஓவரால் சுமார் அறுபத்தி ஐந்து சதவீதம் பலன்களும் முப்பத்தி ஐந்து சதவீதம் பலன்களும் கலந்திருக்கும் படியாக இருக்கும். கடின உழைப்பு மற்றும் விடாமுயற்சி வெற்றியை தேடித்தரும். நம்பிக்கையுடன் முன்னோக்கி செல்லுங்கள், அனைத்தும் சுபமாகும்.
ஸோ ஓவராலாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான பலன்களை நம்ம ஏஐ வந்து சொல்லியிருக்கு. இது முழுக்க முழுக்க பிரபல ஜோதிடர்கள் சொன்ன கருத்துக்களை அடிப்படையாக வச்சு நம்ம ஏஐ ஜென்ரேட் பண்ண ஒரு தகவல் தான். ஸோ துல்லியமான பலன்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களோட சுயஜாதகத்தை வச்சு பிரபல ஜோதிடர்கள் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய ஜோதிட ரீதியான விஷயங்களை பார்க்க நம்ம ஆஸ்ட்ரோ தமிழா சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.